அது கோடைக்காலம். வெயிலோட தாக்கம் ரொம்ப ஜாஸ்தி இருந்தது. சூரியனூர்ல இருக்க ஊர் மக்கள் யாரும் வெளியில வரக்கூட ரொம்ப பயந்துட்டு இருந்தாங்க. அதே ஊர்ல சாரதா குடும்பம் இருந்துச்சு. அந்த குடும்பம் ரொம்ப பெருசு. ஒரு சின்ன ஓட்டு வீட்ல எல்லாரும் வாழ்ந்து வந்தாங்க. அந்த ஓட்டு வீட்ல வெயில்ல கஷ்டப்பட முடியாம தன்னோட மருமக கிட்ட சாரதா சொன்னாங்க, ஐயையோ, இந்த வெயில் ஏன் உடம்பு தாங்காது, வீட்டுக்குள்ளேயே உட்கார முடியல, வெயில் தாக்கம் தாங்க முடியல, என்ன பண்றதுன்னு ஒன்னும் புரியலம்மா. அதை கேட்ட அனாமிகாவுக்கும் என்ன சொல்றதுன்னு ஒன்னும் புரியல. ஏசி வாங்குறதுக்கு அவங்க கிட்ட பணம் இல்ல. ஒருவேளை மாத தவணையில வாங்கலான்னு பார்த்தாலும் மாசம் மாசம் கட்டுறதும் கஷ்டம்தான். ஏன்னா வர்ற பணத்தை வச்சு வீட்ல சாப்பிடவே சரியா பத்த மாட்டேங்குது. இதுக்காகவாவது ஏதாவது ஒரு பரிகாரம் பண்ணணும்னு Anamika யோசிச்சுக்கிட்டே இருந்தா. அப்போ சாரதா, Anamika, நான் போய் அந்த ஆத்தங்கரையில படுத்துக்கிறேம்மா, அங்க மரத்தடியில நல்லா இருக்கும், ஆத்துல இருந்து காத்து சில்லுன்னு அடிக்கும், அங்க போய் கொஞ்ச நேரம் படுத்துக்கிறேன். Anamika சரின்னு சொன்னான். கொஞ்ச நேரம் கழிச்சு மாமனார் பிரசாத் கூட அங்க போறேன்னாரு. அப்போ நவ்யா, பவ்யா, ஹரிஷ் 3 பேரும் ஸ்கூல்ல இருந்து வந்தாங்க. அவங்க இன்னையில இருந்து லீவ் விட்டாச்சு, தாத்தா கூடவும் பாட்டி கூடவும் ஜாலியா விளையாட போறோம் நாங்க. சரி சரி, நல்லா விளையாடுங்க, சாப்பிட்டுட்டு அப்புறம் விளையாடுங்க அப்படின்னு 3 பேருக்கும் ரொட்டி கொடுத்தான். அவங்க 3 பேரும் அதை சாப்பிட்டுட்டு தாத்தாவும் பாட்டியும் எங்கன்னு கேட்டாங்க. தாத்தாவும் பாட்டியும் ஆத்தங்கரைக்கு போயிருக்காங்க, உங்க அப்பா வந்து உங்களை கூட்டிட்டு போவாரு சரியா அப்படின்னு சொன்னா. அதுக்கு அவங்களும் ஓகேன்னு சொன்னாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ரமேஷ் வீட்டுக்கு வந்தான். உடனே குழந்தைங்க, அப்பா, தாத்தா பாட்டி கிட்ட எங்களை கூட்டிக்கிட்டு போங்க, சீக்கிரமா கூட்டிக்கிட்டு போங்க. அவங்க எங்க போனாங்க அப்படின்னு அவன் கேட்டதும் Anamika விஷயத்த சொன்னான். உடனே குழந்தைங்கள கூப்பிட்டுக்கிட்டு அவனும் அங்க போனான். அங்க போய் பார்த்தா 2 பேரும் மரத்தடியில நிம்மதியா படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. அத பார்த்து ரமேஷ் ரொம்ப கவலையோட மனசுக்குள்ளாரையே நினைச்சான்,
அம்மா அப்பாவ நான் சரியா பாத்துக்க மாட்டேங்கறேனோ? வெயில் காலம் வந்துடுச்சு, அம்மா அப்பா வீட்லயே இருக்க மாட்றாங்க. எனக்கு என்ன பண்றதுன்னு ஒன்னும் புரியலையே.
அப்படின்னு குழந்தைங்கள அங்க விட்டுட்டு அங்க இருந்து போயிட்டான். குழந்தைங்க தாத்தாவையும் பாட்டியும் எழுப்பி விளையாடினாங்க. ரமேஷ் நேரா தோட்டக்கலுக்கு போய் அங்க இருந்த புல்லையெல்லாம் புடுங்கி அதை எடுத்துட்டு வந்து வீட்டு மேல போட்டான். அத போட்ட 2 நாள்லயே காஞ்சிரும். திரும்ப போய் திரும்ப எடுத்துட்டு வரணும். எதுக்குங்க இதெல்லாம்? வீடு குளுகுளுன்னு இருக்காது, இதெல்லாம் தண்டங்க.
இப்ப என்ன சொல்ல வர? ஏசி வேணும்னு கேக்குறியா?
நான் எதுவும் கேட்கலையேங்க. நான் ஒன்னே ஒன்னு சொல்ற கேளுங்க. எனக்கு ஒரு நல்ல யோசனை வந்திருக்கு. அதுக்கு ரமேஷ் என்ன யோசனை வந்திருக்கு சொல்லுன்னா. Anamika பச்சை புல்லு காஞ்ச வைக்கோல் ரெண்டையும் கொண்டு வான்னு சொன்னா. அதுக்கு அவனும் ஓகே சொன்னான். ரமேஷ் காஞ்ச புல்லு பச்சை புல்லு ரெண்டையும் கொண்டு வந்தான். அத Anamika கிட்ட கொடுத்தான். Anamika அதை வச்சு என்ன பண்ண போறான்னு அவனுக்கு புரியல. பாத்துட்டு இருக்கும் போதே Anamika அத வேகமா பின்னிட்டா.
Anamika, நீ என்ன பண்றன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
இதுல புரியாம இருக்கறதுக்கு என்னங்க இருக்கு? நான் பண்றத அப்படியே திருப்பி பண்ணுங்க. பண்ணும்போது எல்லாம் தானா புரிஞ்சிரும். அப்ப ரமேஷும் அவளுக்கு உதவி பண்ணான். ரெண்டு பேரும் அத பின்னுனதுக்கு அப்புறமா Anamika அதுல கொஞ்சம் தண்ணிய தெளிச்சா. இப்படி சாயந்தரம் வரைக்கும் ஒரு ஒரு மணி நேரத்துக்கும் தண்ணி தெளிச்சா. அதுக்கப்புறம் அவளோட பழைய புடவைய எடுத்துட்டு வந்து சுத்தி கட்டி அத ஒரு போர்வை மாதிரி ஆக்கினா.
என்ன Anamika, மேஜிக்கெல்லாம் பண்ணி காட்டுற? இத நம்ம போத்திக்க போறோமா?
இத நம்மளும் போத்திக்கலாம். ஆனா இப்போதைக்கு இத வீடு போத்திக்கிட்டா நமக்கு நல்லது. தினந்தோறும் இது மேல கொஞ்சம் தண்ணி தெளிச்சா போதும், வீடே சில்லுன்னு இருக்கும்.
அத வெறும் பச்சை புல்லுலயே பண்ணலாம்ல?
பண்ணலாங்க, ஆனா அது நல்லா காஞ்சிரும். நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் இது தண்ணி எல்லாம் அவ்வளவா இழுக்காதுங்க. அதனாலதான் இப்படி
அப்படியா?
அப்படின்னு ரமேஷ் அந்த போர்வைய வீட்டு மேல போத்திட்டு தண்ணி தெளிச்சுக்கிட்டு இருந்தான். கொஞ்ச நேரத்திலேயே வீடு நல்லா சில்லுன்னு இருந்துச்சு.
ஏ Anamika, நீ சொல்றது சரிதான். வீட்ல ஏசி போட்ட மாதிரி நல்லா குளு குளுன்னு இருக்கே. அம்மாவும் அப்பாவும் தினமும் அந்த ஆத்தங்கரைக்கு போக தேவை இருக்காது. நல்ல யோசனை தான் பண்ணிருக்க Anamika.
அப்படின்னு சந்தோஷமா அங்கிருந்து தன்னோட அம்மா அப்பாவை கூப்பிட போயிருந்தான். அவங்கள வேகமா வீட்டுக்கும் கூப்பிட்டான். அவங்க என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு பயந்துகிட்டே வீட்டுக்கு வந்தாங்க. அவங்க வீட்டுக்குள்ள வந்த உடனேயே வீடே ரொம்ப குளுகுளுன்னு இருந்துச்சு. என்னடா வீடு இவ்ளோ சில்லுன்னு இருக்கு? அப்ப ரமேஷ் நடந்த எல்லாத்தையுமே சொன்னான். அத கேட்டு அவங்க எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. என் கஷ்டத்தை பார்த்து நல்ல வேலை பார்த்தம்மா. அதே கையால இன்னும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு வீட்ல போத்திக்கிறதுக்கு போர்வை ரெடி பண்ணுமா. கண்டிப்பா பண்றேன் அத்த அப்படின்னு Anamika சொல்லிட்டு மாமியார் கேட்ட மாதிரியே மறுநாள் காலையிலேயே எழுந்திருச்சு அவளாவே போய் புல்லையெல்லாம் எடுத்துட்டு வந்து போர்வைய ரெடி பண்ணினா. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறம் எல்லாரும் எழுந்திருச்சாங்க. Anamika போர்வை எடுத்துட்டு வந்து, அத்த, நீங்க சொன்ன மாதிரி புல்லால போர்வைய தயார் பண்ணிட்டேன். இன்னைக்கு ராத்திரி இத உபயோகப்படுத்துங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அதுக்கு சாரதா சரின்னு சொன்னாங்க. அன்னைக்கு யாரும் வீட்டை விட்டு வெளியவே போல, எல்லாரும் வீட்லயே இருந்தாங்க. வீடு குளு குளுன்னு இருந்ததால குழந்தைங்களும் வீட்லயே இருந்தாங்க. அன்னைக்கு ராத்திரி சாரதா தூங்கும்போது அந்த போர்வைய போத்திக்கிட்டு தூங்குனாங்க. அது ரொம்ப சில்லுன்னு இருந்தது. காலையில மாமியார் ரொம்ப லேட்டா தான் எழுந்திருச்சாங்க. அவங்க காலையில எழுந்திருச்சதும், Anamika, நீ செஞ்சு கொடுத்த போர்வை ரொம்ப நல்லா இருக்குமா, நல்லா தூக்கம் வந்துச்சுடிமா. காலையில எந்திரிக்க கூட லேட் ஆயிடுச்சு, அவ்ளோ நல்லா இருந்துச்சு. ரொம்ப நன்றி அத்த, இது இவ்ளோ நல்லா வேலை செய்யும்னு நான் நினைக்கவே இல்ல. இனி வெயில் காலத்தை பார்த்து நம்ம பயப்பட வேண்டியதில்ல. நம்ம நிம்மதியா இருக்கறதுக்கு இப்போ ஒண்ணு கிடைச்சிருச்சே அப்படின்னு சொன்னா. எல்லாரும் சந்தோஷமா வீட்டுக்குள்ளேயே இருந்தாங்க. அந்த ஊர்ல அப்பப்ப கரண்ட் போச்சு. கரண்ட் போனா கூட இவங்கெல்லாம் வீட்டை விட்டு வெளியே வரலையேன்னு அந்த ஊர் மக்கள் எல்லாரும் உட்கார்ந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
என்னது இது, கரண்ட் இல்லனா கூட இந்த சாரதா வீட்ல இருந்து யாரும் வெளிய வரலையே, எப்படிதான் இந்த சூடுல உள்ள இருக்காங்களோ? இன்வெர்டர் எதுவும் வாங்கியிருக்காங்களா? இன்வெர்டர் வாங்குற அளவுக்கு அவங்களுக்கு ஏது வசதி? ஃபேனு கூட அவங்க வீட்ல ஓடாது. அப்படி இருக்கும்போது இன்வெர்டர் வேற வாங்குறாங்களாம் இன்வெர்டரு. அது கூட உண்மைதான். சரி, ஒரு தடவை அவங்க என்னதான் பண்றாங்கன்னு போய் பார்த்துட்டு வருவோம், வா போலாம் அப்படின்னு ரமணி சாந்தி ரெண்டு பேரும் அனாமிகாவோட வீட்டுக்கு வந்தாங்க. அந்த வீட்டுக்குள்ள போனதும் சில்லுன்னு இருந்தது. வீட்டுக்குள்ள எல்லாரும் போத்திக்கிட்டு தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. என்னது இது, வீடு நல்லா குளு குளுன்னு இருக்கு, இந்த வெயில்ல போத்திக்கிட்டு தூங்குறாங்க. கூரை மேல இவங்க எதையோ போட்டிருக்காங்க, அதனால்தான் இந்த வீடு குளு குளுன்னு இருக்கு. தூங்கி எந்திரிச்சதுக்கு அப்புறமா வீடு எப்படி இவ்ளோ சில்லுன்னு இருக்கு, கூரை மேல அப்படி என்ன போட்டிருக்காங்கன்னு கேப்போம் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிட்டு அங்கிருந்து கிளம்பி போனாங்க. சாயந்தரம் வேளையில எல்லாரும் எழுந்திருச்சாங்க. எல்லாரும் வெளியில வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ சாந்தி அங்க வந்தாங்க. Anamika, கொஞ்ச நேரம் முன்னாடி உங்க வீட்டுக்கு வந்தேன். கரண்ட் போயிருந்ததுல, சரி ஏதாவது பேசலாமேன்னு வந்தேன். எல்லாரும் தூங்கிக்கிட்டு இருந்தீங்க. வீடு நல்லா குளு குளுன்னு இருந்ததே, நான் கூட அப்படியே படுத்துக்கலாமான்னு நினைச்சேன். ஆமா, உங்க வீடு எப்படிம்மா இப்படி இருக்கு? அதுக்கு Anamika அவ என்ன பண்ணா, எதனால அவங்க வீடு குளு குளுன்னு இருக்குன்னெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தா. அது கேட்டதுக்கு அப்புறமா, அப்படியா, எனக்கு கூட கொஞ்சம் பண்ணித்தாயேன். சும்மா ஒண்ணும் வேண்டாமா, பணம் தரேன். கரண்ட் பில்லு கட்ட முடியலடிமா. அந்த ரமணி இருக்கால்ல, அவ கூட ஒன்னு வாங்கிப்பாமா. அவ வாங்கிக்கிட்டானா இன்னும் 4 பேருக்கு சொல்லுவா, அவங்களும் வாங்கிப்பாங்க. உனக்கும் வியாபாரம் பண்ண மாதிரி இருக்கும்ல. நான் உதவி பண்ணுவேன், ஆனா வியாபாரம் பண்ற மாதிரியெல்லாம் இல்ல சித்தி. என்ன மாதிரி 4 பேருக்கு அது உதவியா இருக்கும்னா எனக்கு அதுவே போதும். நமக்கு தெரியாத வேலைய பார்க்க கூடாது. போனாங்கன்னா அதுல பணம் பார்க்காம விடக்கூடாது. உனக்கு அது புரியுதா நான் சொல்றதுல அர்த்தம்? நீ அதை செய்யறேன்னு சொன்னேன்னா உனக்கு 1000 ரூபா தரேன். என் வீட்டுக்கு தகுந்த மாதிரி செய்யணும். சரி, நான் பணத்தை வாங்கிக்கிறேன், ஆனா புல்லு நீங்க தான் கொண்டு வந்து தரணும். அதுக்கு அவங்களும் சரின்னு சொன்னாங்க. அதுக்கு மறுநாளே சாந்தியோட மாடிக்கு வந்து எல்லாத்தையும் பார்த்தா Anamika. அதுக்கு தகுந்த மாதிரி புல்லால போர்வைய தயார் பண்ணி தண்ணிய தெளிச்சுக்கிட்டு இருந்தா. இன்னைக்கு மட்டும் 1 மணி நேரத்துக்கு ஒரு தடவை தண்ணி தெளிங்க, அதுக்கப்புறம் 2 நாளுக்கு ஒரு தடவை தண்ணி தெளிச்சா போதும், வீடு நல்லா இருக்கும். ரொம்ப நன்றிடாமா Anamika, ஏன்னா எனக்கு எவ்வளோ பணத்தை மிச்சம் பண்ணிருக்க. இந்தாம்மா 1000 ரூபா எடுத்துக்கோ அப்படின்னு சாந்தி அனாமிகாக்கு பணம் கொடுத்தாங்க. Anamika சந்தோஷமா அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு அங்கிருந்து வீட்டுக்கு போனா. நடந்த விஷயத்தையெல்லாம் எடுத்துட்டு போய் மாமியார் சாரதா கிட்ட சொன்னா Anamika. மாமியாரும் அதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. சாந்தியோட வீடு சில்லுன்னு இருந்ததுனால ஏசி ஃபேனுன்னு எதையுமே போடல. அந்த விஷயத்தையும் அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட சொன்னாங்க.
உடனே அக்கம் பக்கத்துல இருந்தவங்களும் Anamika கிட்ட போய் பணத்தை கொடுத்து எங்களுக்கும் அது ஒண்ணு செஞ்சு கொடுன்னு சொன்னாங்க. இன்னும் சிலர் அவளை பார்த்து அவங்களே செய்ய ஆரம்பிச்சாங்க. இப்படி நிறைய பேருக்கு புல்லால போர்வைய செஞ்சு Anamika பணத்தை வாங்கிக்கிட்டு அவங்க எல்லாருக்கும் உதவி செஞ்சதால சந்தோஷப்பட்டாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய். ராதாபுரங்கிற ஒரு கிராமத்துல அர்ச்சனா Anamikaங்கிற ரெண்டு மருமகள்கள் இருந்தாங்க. அவங்களோட மாமியார் தான் சாரதா. சாரதா எப்பவும் Anamikaவை மெச்சுக்குவாங்க. ஏன்னா வீட்டு வேலையெல்லாம் ரொம்ப நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கா, சமையலும் பிரம்மாண்டமா செய்வா. அர்ச்சனாவுக்கு வீட்டு வேலைகள் செய்ய தெரியும், ஆனா சமைக்க தெரியாது. இந்த விஷயத்த சொல்லி மாமியார் அர்ச்சனாவை திட்டிக்கிட்டே இருப்பாங்க. அர்ச்சனா மாமியார் மேல அதுக்கு கோவப்பட மாட்டா. ஆனா அதுக்கு பதில் Anamika மேல தன்னோட பகைய வளர்த்துக்கிட்டான். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் காலையில வழக்கம் போல ரெண்டு மருமகள்களும் எழுந்திருச்சாங்க. அவங்க அவங்க வேலைய பாத்துக்கிட்டு இருக்கும்போது அந்த பக்கமா மீன் விக்கிற காந்திமதி வந்தாங்க. மீனுமா, மீனு வாங்கலையா? அம்மா வெளில வாங்க, மீன் வாங்கலையா? எல்லா மீனும் இருக்கு, வந்து வாங்குங்க அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்கும்போது அதை கேட்ட சாந்திங்கிற பெண்மணி வெளியில வந்து மீன்காரமாவ கூப்பிட்டாங்க. ஏம்மா காந்திமதி, கொஞ்சம் இங்க வா அப்படின்னு கூப்பிட்டாங்க. காந்திமதி அவங்க கிட்ட போனாங்க. சொல்லுமா, என்ன மீன் வேணும் உனக்கு? முள்ளு இல்லாத மீன் கொடுமா, மத்தியில மட்டும் முள்ளு இருக்க மாதிரி ஏதாவது மீனை கொடுமா. இன்னைக்கு என் புள்ளையும் மருமகளும் வராங்க. காந்திமதி மீனை கொடுத்தாங்க. ஆனா ரெண்டு பேருக்கும் நடுவுல பேரம் சரி வரல. அதுக்குள்ள சாந்தி Anamikaவை கூப்பிட்டாங்க. Anamikaவும் வந்தா. என்ன சித்தி, காந்திமதி விலைய ஜாஸ்தியா சொல்லுதா? நான் விலையெல்லாம் ஜாஸ்தி சொல்லலமா, உள்ள விலைய சொன்னா இந்த அம்மா வேணாங்குது. மீன் விலை என்னன்னு எனக்கு நல்லா தெரியும். நான் சொல்றதுக்கு முன்னாடி நீயே விலைய சொல்லு. உனக்கு எல்லாம் தெரியுமா? இந்த ரோட்டுக்கு வர்றதுக்கே பயமா இருக்கு. 4 பைசா சம்பாதிக்கலான்னு வந்தா அது கெடுத்து விட்டு போயிடுவ போல இருக்கே. காந்திமதி, பேராசைப்பட்டா ஆகாது. சும்மா சம்பாதிக்கிற சம்பாத்தியம் நிலைக்குமா சொல்லு? அது முதல்ல குடு அப்படின்னு சொன்னதும் மீனை கொடுத்துட்டு பணத்தை வாங்கிக்கிட்டு அங்கிருந்து போயிட்டாங்க. Anamika, எனக்கு இன்னைக்கு ஒரு உதவி செய்யறியா? Anamika என்ன உதவின்னு கேக்கும்போது, இன்னைக்கு என் புள்ளையும் மருமகளும் ஊர்ல இருந்து வராங்க. மீன் குழம்பு செய்யலான்னு மீனை வாங்கின. நீ நல்லா குழம்பு வைப்பிய, எனக்கு கொஞ்சம் இந்த மீன் குழம்பு வச்சு தரியா? சரி சித்தி, வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேலைய பார்த்துட்டு வீட்டுக்குள்ளார போன Anamika. அத கவனிச்ச அர்ச்சனா மனசுக்குள்ளாரையே நினைச்சான், இந்த Anamika என்னதான் அப்படி சமைக்கிறா, எல்லாரும் புகழறாங்க. இன்னைக்கு அந்த மீன் குழம்புல என்னதான் பண்றான்னு ஒளிஞ்சிருந்து பாக்குறேன். அப்படி என்ன மாயம் மந்திரம் இவ சமையல்ல மட்டும் இருந்துருது அப்படின்னு நினைச்சா அர்ச்சனா. வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் Anamika மாமியார் கிட்ட போய், அத்த, சாந்தி சித்தி வீட்டுக்கு அவங்க மகனும் மருமகளும் வராங்களாம். மீன் குழம்பு வச்சு தர சொல்லி சொன்னாங்க. அவங்களுக்கு அத பண்ணி கொடுத்துட்டு சீக்கிரமா வரேன். மீன் குழம்ப எனக்கு கூட கொஞ்சம் கொண்டு வாமா, நான் கேட்டேன்னு சொல்லு குடுப்பா. Anamika சரின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போனா. அத கவனிச்ச அர்ச்சனா மாமியார் கிட்ட, அத்த, சுஜாதா என்ன மார்க்கெட்டுக்கு கூப்பிட்டா, ரெண்டு பேரும் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்துடுறோம். சரி, போயிட்டு சீக்கிரம் வந்துரு அப்படின்னு சொன்னதும் அர்ச்சனா அங்கிருந்து கிளம்பி போனா. வெளியில போன அர்ச்சனா திருட்டுத்தனமா சாந்தி அம்மாவோட வீட்டுக்குள்ள போய் கிச்சனுக்கு மேல உள்ள பரணையில பல்லி மாதிரி ஏறி உட்கார்ந்துகிட்டு கவனிச்சிட்டு இருந்தா. சாந்தி அம்மாவும் அனாமிகாவும் கதை பேசிக்கிட்டே சமையல் செஞ்சுட்டு இருந்தாங்க. Anamika கமகமன்னு சமைச்சிட்டு இருந்தா. அந்த வாசனை அக்கம் பக்கத்துல எல்லார் வீட்டுக்கும் போச்சு. அடடா, வாசனை மூக்க தொலைக்குதே. இந்த Anamika சமைச்சா மட்டும் எப்படி வாசனை வெளியில வருது, நான் செஞ்சா வரமாட்டேங்குது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா. Anamika குழம்ப வச்சு முடிச்சுட்டா. சித்தி, இது எப்படி இருக்குன்னு வந்து சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சாந்திக்கு கொஞ்சம் ருசி பார்க்க கொடுத்தா. சாந்தி அம்மா அதை நக்கி பார்த்துட்டு, உப்பு காரம் எல்லாம் சரியா இருக்கு, ருசி அமோகமா இருக்குடிமா. உன் மாமியாரு கண்டிப்பா கொஞ்சம் மீன் குழம்பு கேட்டிருப்பாளே. அதை எப்படி உங்ககிட்ட கேக்குறதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்த சித்தி. நல்ல வேளை நீங்களே கேட்டுட்டீங்க. நீங்களாவே ஒரு கிண்ணத்துல குழம்பு ஊத்தி தாங்க, நான் எடுத்துக்கிட்டு போறேன். என்னம்மா இது, மீனை கழுவுனதுல இருந்து மொத்த வேலையையும் நீயே தான் பார்த்த. ஒரு 4 துண்டு மீனை போட்டு குழம்பு தரமாட்டேனா? இரு குழம்பு தரேன், எடுத்துக்கிட்டு போமா அப்படின்னு சொல்லி ஒரு பாத்திரத்துல குழம்பு ஊத்தி கொடுத்தாங்க. அது சந்தோஷமா Anamika எடுத்துட்டு போனா. எல்லாரும் அந்த இடத்த விட்டு வெளியே போனதுக்கு அப்புறமா அர்ச்சனா பரணையில இருந்து இறங்கி அந்த மீன் குழம்பு வாசனைய பார்த்து, ரொம்ப நல்லா சமைச்சிருக்க Anamika, உன் சமையல இப்ப எப்படி கெடுக்கறேன் பாருன்னு நினைச்சு நிறைய உப்பு காரத்தை கொட்டிட்டு அங்கிருந்து யாருக்கும் தெரியாம அவளோட வீட்டுக்கு போயிட்டா. வீட்டுக்கு வந்த Anamika மாமியார்கிட்ட மீன் குழம்ப கொடுத்தா. அடடா, வாசனை மூக்க தொலைக்குது Anamika, இப்பவே கொஞ்சம் சாப்பாடு போடுமா அப்படின்னு சொன்னதும் Anamika மாமியாருக்கு சாப்பாடு போட்டு மீன் குழம்பு ஊத்தி கொடுத்தா. அத மாமியார் சூப்பரா இருக்கு அப்படின்னு நக்கி நக்கி சாப்பிட்டாங்க. அதுக்குள்ள அர்ச்சனா அங்க வந்தா. அப்போ அவளை பார்த்ததும், பாத்தியா, இத பாத்து கத்துக்கோ, நல்லா நடக்கறையே தவிர இது எதுவும் தெரிய மாட்டேங்குது, சமைக்கிறது எப்படின்னு Anamika கிட்ட கத்துக்கோ. கொஞ்சம் பொறுங்க அத்த, பக்கத்து வீட்ல இருந்து அனாமிகாக்கு தர்மடி விழப்போகுது, அத பார்த்து ஆனந்தப்பட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பக்கத்து வீட்ல இருந்து சாந்தி வந்தாங்க. அவங்க பாக்கறதுக்கும் கொஞ்சம் டென்ஷனா இருந்தாங்க. Anamika, Anamika கொஞ்சம் வாமா அப்படின்னு ரொம்ப பரபரப்பா சத்தமா கூப்பிட்டாங்க. Anamika அங்கிருந்து வந்தா. என்னாச்சு பின்னி, ஏன் டென்ஷனா இருக்கீங்கன்னு கேட்டா. Anamika, நீ சமைச்சு தரும்போது அதுல உப்பு காரம் எல்லாம் ரொம்ப சரியா இருந்தது. இப்போ பசங்க வந்துட்டாங்களேன்னு சொல்லி அவங்களுக்கு சாப்பாடு போடுறதுக்கு முன்னாடி ருசி பார்த்தா எல்லாம் அதிகமா இருக்கு.
என்ன உப்பு காரம் அதிகமா இருக்குங்கிற? தாதா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கனே, எல்லாம் கரெக்டா இருக்கு. உப்பு காரம் புளிப்பு எல்லாம் கரெக்டா இருக்கு. நீ வேணா சாப்பிட்டு பாரு. ஐயையோ, எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. Anamika கொஞ்சம் வீட்டுக்கு வாமா, அவங்க சாப்பிடவே உட்காந்துட்டாங்க. Anamika சரி வாங்க சித்தின்னு சொல்லி வீட்டுக்கு போனா. வீட்டுக்குள்ள வந்து ரெண்டு பேரையும் பார்த்துட்டு கிச்சனுக்குள்ளார போனா Anamika. குழம்ப கையில ஊத்தி நக்கி பார்த்தா. உண்மையிலேயே காரம் உப்பு அதிகமா இருந்தது. என்ன சித்தி இது, ஆச்சரியமா இருக்கே. நான் போனதுக்கு அப்புறமா உப்பு காரம் எதையாவது நீங்க சேர்த்தீங்களா? இல்லம்மா, நான் கிச்சனுக்குள்ளேயே வரல. Anamika க்கு இது எல்லாமே ஒன்னும் புரியாம இருந்தது. சாந்தி கிட்ட வீட்ல எலுமிச்சை பழம் இருக்கான்னு கேட்டா. எலுமிச்சை பழத்தை கொண்டு வந்து Anamika கிட்ட கொடுத்தாங்க. Anamika அதனோட ஜூஸ பிழிஞ்சு அதுல விட்டா. Anamika, எலுமிச்சை பழம் புழியிறியே, புளிப்பு அதிகமாயிடாதா? இல்ல சித்தி, அதிகமாகாது. உப்பு காரத்தை அது குறைக்கும், ருசியையும் அதிகமாக்கும். கொஞ்சம் மீன் மசாலா போட்டோம்னா எல்லாம் சரியாயிடும். சாந்தி ரொம்ப டென்ஷனா, ஏதாவது ஒண்ணு பண்ணுமா, இல்லனா அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட மாட்டாங்கன்னு சொன்னாங்க. கவலையே படாதீங்கன்னு Anamika அவங்கள தேத்திக்கிட்டு இருந்தா. 5 நிமிஷம் குழம்பு கொதிச்சதுக்கு அப்புறமா இப்ப ருசி பாருங்கன்னு சொன்னா. சாந்தி அம்மா அதை ருசிச்சு பார்த்தாங்க. முன்னாடி இருந்ததை விட இது இன்னும் ருசியா இருக்குமா, உன் கையாலேயே அவங்களுக்கு வந்து பரிமாறுமா அப்படின்னு சாந்தி சொன்னதும் ரெண்டு பேருக்கும் சாப்பாடு கொண்டு வந்து போட்டா Anamika. ரெண்டு பேரும் அதை சாப்பிட்டாங்க.
அப்பா, இப்படி ஒரு மீன் குழம்பு நான் சாப்பிட்டதே கிடையாது. ரொம்ப சூப்பரா இருக்கு.
நிஜமா ரொம்ப நல்லா செஞ்சிருக்கீங்க அத்த. எனக்கும் சொல்லித் தரீங்களா? நானும் அதை கத்துக்கறேன். நான் செய்யலடா இதை எல்லாத்தையும், உங்க அக்கா Anamika நீங்க வரீங்களேன்னு சுயமா அவளே செஞ்சா. ரெண்டு பேரும் Anamika வை மாறி மாறி புகழ்ந்தாங்க. விஜய் மறுபடியும் மறுபடியும் ரொம்ப நல்லா இருக்குக்கா, என் பொண்டாட்டிக்கு தயவு செஞ்சு இதை சொல்லிக் கொடுன்னு சொன்னான். Anamika கண்டிப்பா சொல்லித்தரேன் தம்பின்னு சொன்னா. அப்புறம் Anamika அங்க இருந்து போயிட்டான். Anamika வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா மாமியார் அங்க என்ன நடந்ததுன்னு கேட்டாங்க. Anamika எலுமிச்சை பழ கதைய சொன்னா. போனா போட்டோம், நல்ல வேளை ஒன்னும் ஆகல. இந்த உப்பும் காரமும் எப்படி அதிகமாச்சுன்னு எனக்கு புரியலையே. எனக்கு புரியுது அத்தை. உப்பு காரம் யார் அதிகமா போட்டா தெரியுமா? அங்க பாருங்க, அந்த அர்ச்சனா தான் போட்டா. அவ கைய கொஞ்சம் பாருங்க, உப்பும் காரமும் கையிலேயே இருக்கு. கைய கழுவ கூட மறந்து போய் நின்னுக்கிட்டு இருக்கா. என்ன அவமானப்படுத்ததான் இதெல்லாம் பண்ணிருக்கா. அர்ச்சனா அதை கேட்டுட்டு ரொம்ப டென்ஷன் ஆயிட்டா. நான் அப்படி செய்யலையே, நான் எதுக்காக அப்படி செய்ய போறேன்? நான் மார்க்கெட்டுக்கு போய் இப்பதான் வீட்டுக்கு வரேன். போய் சொல்றத நிறுத்து அர்ச்சனா. சமையல் செஞ்சது Anamika, அத மறந்துட்டு பேசிட்டு இருக்கியா? இப்போ உண்மைய சொல்லல, என் கையில உனக்கு நல்ல தர்மடி விழும் அப்படின்னு சொன்னதும் வேற வழி இல்லாம அர்ச்சனா நடந்த எல்லாத்தையும் சொல்லிட்டான். அதை கேட்டதும் மாமியாருக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. ச்சீ, நீயும் ஒரு மருமகளா? உன்னை என் வீட்டு மருமகன் சொல்லவே வெக்கப்படுறேன். நான் ஏன் இப்படி பண்ணேன்னு மட்டும் எல்லாரும் திட்டுறீங்களே, இதுக்கு பின்னாடி நான் ஏன் இப்படி பண்ணேன்னு கேட்டீங்களா? எல்லாரும் அவளையே புகழறீங்க, எல்லாரும் அவளையே பாராட்டுறீங்க. எனக்கு அதை சொல்லிக் கொடுக்கணும்னு கூட யாருக்கும் தோணல. அதனால தான் நான் இப்படி பண்ணேன். அர்ச்சனா, ஏன் டென்ஷன் ஆகுற? என்னைக்காவது ஒரு நாள் நீயா அக்கா எனக்கு இத சொல்லிக் கொடுன்னு சொல்லி கேட்டிருக்கியா? நீ என்ன அக்கான்னு கூப்பிடுறது எனக்கு எவ்ளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? என் மேல இருக்க கோவத்துல நீ என்கிட்ட சரியா பேச கூட மாட்ற. உன்கிட்ட நான் வந்து என்ன பேசுறது சொல்லு? அர்ச்சனா, இந்த வீட்ல நம்ம மருமகள்கள் மட்டும் இல்ல, அக்கா தங்கச்சியும் தான். நீ ஏதாவது கேட்டா நான் மாட்டேன்னு சொல்லுவேனா சொல்லு? அத கேட்டதும் அர்ச்சனா அழுதுகிட்டே அனாமிகாவை போய் கட்டி புடிச்சுக்கிட்டா. Anamika அர்ச்சனாவை சமாதானப்படுத்தி அவளுக்கு எல்லாத்தையும் சொல்லிக் கொடுத்தா. அதுக்கப்புறம் அர்ச்சனாவும் ருசியா சமைக்க ஆரம்பிச்சிட்டா. அவளோட மீன் குழம்பும் Anamika வைக்கிற மீன் குழம்பு மாதிரியே வந்துச்சு. அதுக்கப்புறம் Anamika மாதிரியே அர்ச்சனாவையும் பாராட்ட ஆரம்பிச்சாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட மீட் பண்றேன்.